நல்ல திருமணம் நடைபெறுவதற்கும் திருமண பிராப்தி கிடைக்காமல் இயங்குபவர்களுக்கு உடனடியாக கிடைக்கும், நல்ல உதவி கிடைக்கும், ஆசிகள் கிடைக்கும் செண்பகலட்சுமி தாயார் இடமானது நாதன் கோவில். விஷ்ணுபதி புண்ணிய காலம் 17/8/2025 ஞாயிற்றுக்கிழமை. இறை லீலையாக பல சந்தர்ப்பங்களிலே தன்னுடைய பதியான ஸ்ரீமன் நாராயண மகாபிரபுவை ஸ்ரீ லட்சுமி தேவி தாயார் பிரிய நேரிட்டதும், அதற்காக அவர் பல முறை தவம் புரிந்து மீண்டும் சேர்ந்ததும் நாம் எல்லோரும் அறிந்தது. ஆனால் என்றும் இணை பெரியாமல் உறையும் பேற்றினை ஆசியை பெற இந்த மகாலட்சுமி அடர்ந்த செண்பகவனத்தின் நடுவே தவம் இயற்றி திருமாலை பூஜிக்க திருமாலும் மனமிறங்கி ஸ்ரீனிவாச ஜெகநாத பெருமாளாக அப்படியே தோன்றி ஸ்ரீ லட்சுமி தேவியை தன்னுடைய திருமார்பிலே நிரந்தரமாக சாஸ்வதமாக வைத்து இருக்கத் தொடங்கினார். இப்படி இந்த திருமகள் வீற்று இருக்கும் திருத்தலமே நாதன் கோவில். பலவிதமான திருமண தடைகள், திருமண தோஷங்கள் நிகழ்வது உண்டு. ஒவ்வொரு தடைக்கும் பரிகாரமாக ஒவ்வொரு கஷேத்திரம், இடம், கோவில் அமைந்திருப்பதும் நாம் அறிவோம். ஆனாலும் பூர்வ ஜென்ம கர்ம வினைகளாலும் இந்த ஜென்மத்தில் செய்த தவறுகளாலும் திருமணம் தள்ளி போவது போன்ற பலவிதமான திருமண தடைகள் ஏற்படுவது சகஜமாக இருக்கின்றது. கவலைப்படாதீர்கள். கடுமையான திருமண தோஷங்கள் நிவர்த்தியாக இந்த செண்பக லக்ஷ்மி தாயாரை நீங்கள் முறைப்படி வழிபடுவதல் வேண்டும். 8 விதமான நறுமண மலர்களை கொண்டு நீங்களே உங்கள் கையால் தொடுத்த புஷ்பங்களால் தாயாருக்கு மாலை சூட்டி நறுமண திரவியங்களால் ஆராதித்தல் வழிபட்டு வந்தால், அபிஷேகங்கள்லாம் செய்து வந்தால் வாழ்வில் இருக்கக்கூடிய பலவிதமான துஷ்ட துர்கர்ம வினைகள் நிவர்த்தி ஆக இறையருளால் நல் வழி கிட்டும். சந்தனம் அரைத்து அதனோடு 8 விதமான வாசனை திரவியங்களை சேர்த்து தாயாருக்கு ஆராதித்திட வாழ்வில் எப்படிப்பட்ட துயரம் இருந்தாலும் நீங்கி நல் வளங்கள் அடைய பெறுவீர்கள். ஸ்ரீ செண்பகவள்ளி தாயார், இந்த தாயாருக்கு முன்பாக ஆற்றக்கூடிய ஹோமங்கள், விளக்கு, திருவிளக்கு பூஜைகள் போன்றவற்றில் பற்பல தேவதைகள், குறிப்பாக நிதி கடாட்ச கிருபா தேவதைகள் ஆவாகனமாகி நம்மை சுற்றி இருக்கக்கூடிய கர்ம வினைகளை உடனே களைந்து சாந்த வளத்தையும் நற்கதிர் வளத்தையும், அதாவது நல்ல கதிர்களையும் ரேசஸையும் நம்மை சுற்றி அப்படியே பரப்பி அருள்பாலிக்கின்ற இடம் நாதன் கோவில் ஸ்ரீ செண்பகலட்சுமி தாயார். இப்படி சங்கநிதி, பத்மநிதி, வழிபடுகின்ற இடமாக நாதன் கோவில் இருப்பதால் சில கலியுக மக்களின் தற்போதைய எண்ணம் என்னவென்றால், நிறைய சம்பாதிக்கணும், கை நிறைய பணம் வேண்டும், பணம் வேண்டும், காசு வேண்டும், காசு வேண்டும், பொன் வேண்டும், மாட மாளிகை வேண்டும் போன்றவற்றை இவையெல்லாம் வேண்டும் வேண்டும் என்று அதிகமாக உழைப்பு இன்றி குறுக்கு வழியில் விரைவாய் சம்பாதிக்க வேண்டும் என்பதே மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் உழைத்த காசு மட்டுமே ஒருவருக்கு ஒட்டும் என்பது எல்லோருக்கும் தெரியாத உண்மை. பிறரை அவதிப்படுத்தி, அதாவது ஈன தீய வழிகளால் கிட்டக்கூடிய பணம் விரைவாக செலவழியும் என்பது நியதி. அனைவருக்கும் இது புரிய வேண்டும். ஆகையினால் பணம் எவ்வாறு வருகின்றது, அது தர்ம வழியில் வந்ததா அல்லது மற்றவரை ஏமாற்றி சம்பாதித்ததா என்பதை எளிமையாக புரிந்து கொள்ளலாம். நமக்கு கிட்டிய ஒரு பணம் எவ்வாறு செலவாகின்றது என்பதை பொறுத்து நாம் இதனை அறிந்து கொள்ளலாம். தேவையற்ற மது, போதை பொருட்கள், மருத்துவ செலவினங்கள், பொருள் உடைதல், பொருள் வீணாகுதல், உணவு பண்டங்கள் வீணாகுதல், கெட்டுப்போய் விடுதல் போன்றவை அடிக்கடியோ அல்லது அதிக முறையில் இது நிகழ்ந்தால் அந்த பணம் அதர்மமான முறையில் சம்பாதிக்கப்பட்டது என்பதை ஒரு சகுனம் போல் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி நன்கு உணர்ந்த குபேரமூர்த்தி அஷ்ட லக்ஷ்மி தேவிகளிடம் இருந்து நிதி பரிபாலனம் மெயின்டெனன்ஸ், அந்த நிதி பரிபாலனத்துக்கு உரித்தான வழிமுறைகளை பெற்றார். அப்படி அந்த வகையிலே அவருடைய நிதி கிடங்குகளிலே பல நிதி தேவதைகள் வந்து அமைந்தார்கள். அதுதான் சங்கநிதி, பதுமநிதி, பவளநிதி, சாஸ்பத நிதி, மாணிக்க நிதி போன்ற பல நிதிகள் இன்றும் குபேர பகவானின் கஜானாவில் கொட்டி கிடக்கின்றார்கள். ஆனால் இன்றளவும் தனக்கென வாழாது அத்துணை நிதிகளையும் செல்வங்களையும் இறைவனை அர்ச்சிப்பதற்கும் இறைவன் கோவில் கட்டும் கைங்கரிய திருப்பணிகளுக்கும் அதை செலவழித்து ஸ்ரீ குபேரமூர்த்தியே முன்னின்று நமக்கு நல்வழி நடத்தி காட்டுகின்றார். சொத்தை இல்லாத சொத்து, அது என்ன சொத்தே இல்லாத சொத்து? ஒரு பழம் வாங்குகிறோம், அது கெட்டு போனது, அதில் பூச்சி இருக்கிறது, சொத்தையாக போன பழங்கள் இருக்கும் இல்லையோ, அது இந்த இடத்தில் விளக்கமாக இவ்வாறு முறைப்படுத்தப்பட்ட செல்வம் நமக்கு வந்து சேர வேண்டும் என்றால் குபேரனுடைய திதிகளை நாம் வணங்கி பூஜித்து ஆக வேண்டும். நாதன் கோவில் தலத்திலே அமைந்துள்ள ஸ்ரீ சங்கநிதி, பதுமநிதி போன்ற நிதி தேவதைகளை முறையாக வழிபட்டு வர நமக்கு சொத்தை இல்லாத சொத்தை உடனே கொடுப்பார். இப்படி சொத்துக்களும் நிதிகளும் முறைப்படி வந்து சேரும். இதனை பரிபாலிக்க தர்மநிதி, க்ஷிப்ரநிதி போன்ற நிதி தேவதைகளுடைய ஆசிகளும் அனுக்கிரகமும் கிடைக்கும். சாம்ராஜ்யலட்சுமி 3 தளங்களை கொண்ட வில்வத்தினை எடுத்து இங்குள்ள மகாலட்சுமியை அர்ச்சனை செய்ய வேண்டும். சாம்ராஜ்ய பதவி யோகம் கிட்டும். நாட்டை ஒரு பிரதம மந்திரியாக ஆக வேண்டுமா, சிஎம்மாக ஆக வேண்டுமா? இதற்கு உதவும். இப்படி இந்த ஸ்தலத்திலே வளர்பிறை அஷ்டமி என்றும் சாம்ராஜ்ய லட்சுமிக்கு விசேஷமான பூஜைகளும் ஹோமங்களும் ஆற்றப்படுகின்றன. ஸ்டாண்டர்டு நிலைத்த செல்வம் அருளும் செல்வ மகள். மேலும் வெள்ளிக்கிழமை என்று ஸ்ரீ மகாலட்சுமி இந்த நாதன் கோவில் ஸ்தலத்திலே ஸ்ரீ சுக்தம் லக்ஷ்மி சகஸ்ரநாமம் லக்ஷ்மி அஷ்டோத்திரம் ஓதி பசு பூஜை கோபூஜையை ஆற்றி பசுக்களுக்கு உரித்தான தீவனங்களை பசு வயிறார இட்டு நீங்கள் வந்தால் நிறைந்த செல்வம் உடனே கிடைக்க ஆரம்பித்துவிடும். இது வீட்டிலும் வியாபார தளத்திலும் கொழித்து மேலோங்கும் ஸ்ரீ லக்ஷ்மி வாசம் செய்யும் பூமியே ஸ்ரீநாதன் கோவில் திருத்தலம். ஆகவே முறைப்படி நிலையான செல்வம் பெற வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் இதை செய்வது நல்லது. அதை நன்கு ஆண்டு அனுபவிக்க உதவக்கூடிய வயதும் ஆயுளும் இருக்கும் ஸ்ரீ லட்சுமி. இந்த லட்சுமிக்கு திருதல வில்வ பூஜை 3 தளம், அதாவது தங்கம், அது ஸ்வர்ணம் என்று சொல்வார்கள். வெள்ளியிலால் ஆன 3 திருத்தல வில்வங்களை இங்கு எடுத்து வந்து வெள்ளி வில்வத்தின் மகிமை என்கின்ற தலைப்பில் இதை பற்றி நாங்கள் கூறியிருக்கின்றோம் கடந்த வாரம். இப்படி இந்த 3 தலங்களுடைய வெள்ளி தலங்களை எடுத்து வந்து அதனால் அம்பாளை தாயாரை அர்ச்சித்து அர்ச்சனை செய்து இதை தங்கள் இல்லத்தில் வைத்து தொடர்ந்து நீங்கள் பூஜிக்கலாம். இந்த வெள்ளி அல்லது பொன் வில்வத்தை சிறிய அளவிலே 12, 21, 108 என்ற எண்ணிக்கையில் முன்பாக தயார் செய்து மேற்கூறிய நாமாவளிகளை ஊதி அர்ச்சித்து தங்கள் இல்லத்திலே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்றும் தினசரி அமையும் சுக்கிரஹோரை நேரத்திலும் அனுஷம் நட்சத்திரம் மற்றும் துவாதசி திதியன்றும் மேலும் லட்சுமிக்கு உரித்தான விசேஷமான நாட்களிலும் வீட்டில் வைத்து வழிபட்டு முந்திரி கலந்த சர்க்கரை பொங்கல் அல்லது பாயசம் நைவேத்தியம் செய்து பிறருக்கு தானமாக அளித்திட முறையான நிலைத்த நிரந்தரமான செல்வத்தை ஸ்ரீ மகாலட்சுமி அருள்வார் கொடுப்பாள் என்பது குரு அருளால் இது சின்னம். இதுதான் உண்மை. பழுது இல்லாத சொத்தை அடைய மற்றும் ஆண்டு அனுபவிக்க உதவும் தலைமை நாதன் கோயில் பகுதி 3 பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளால். அருணாச்சலா.